ஆளுங்கட்சி தலைவரும் சரி, எதிர்கட்சி தலைவரும் சரி, இந்த sundara travels பஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தையை புடிச்சிட்டு தான் அன்னைக்கு வந்து பிரச்சாரமே நடந்துகிட்டு இருக்கு.
ஏன்னா நம்ம ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது வேற. இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இந்த அளவு ட்ரெண்டாகனு எதிர்பார்க்கல. அதில் மாண்புமிகு சிஎம் பேசியிருக்காங்க,
படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ்னு. அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு.
எதிர்கட்சி ஏடிஎம்கே ஐயா எடப்பாடியாவும் பேசியிருக்காங்க.
நான் பஸ்ஸில் வந்தா sundara travels வரும்னாரு. ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன்.
ஐயோ என்னப்பா sundara travels, ஆனால் sundara travels வெறும் விலைக்கு வாங்கி நான் ஆல்ட்ரேஷன் பண்ண பஸ்ஸு அது. அதை உடைக்கிறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து அன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு உடச்சி தான் அந்த பஸ்ஸை வந்து நம்ம அப்படி பண்ணோம்.
sundara travels படத்துல ரொம்ப மிக முக்கியமான நடிகர்களுக்கு ஈக்குவலாக அந்த படத்துல ஒரு கதாபாத்திரம்னா பஸ்ஸும் அந்த எலியும் தான். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி அமைஞ்சது
ஆமாம், ஆக்சுவலாக இது வந்து மலையாளத்தில் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். மலையாளத்தில் எலியை கொஞ்சமாக தான் வச்சோம். தமிழில் வந்து கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி வைப்போம் அப்படின்னு சொல்லி தமிழில் ஜாஸ்தி வச்சோம்.
சார்? அந்த வினு சக்கரவர்த்தி வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் பண்ற அட்டகாசம் ஒரு சீன் புகுதுமா சார்? அந்த ம்
யார் சார் நம்புனா? யாருமே நம்பலை சார். அந்த படம் வேணான்னு சொன்னாங்க எல்லாரும். எல்லாரும் எங்கள் வீட்டில் முதற்கொண்டு
அந்த பஸ் எங்கே சார் இருக்கு?
அந்த பஸ் கொடுத்துட்டு இப்போ ஒரு பஸ் வாங்கியிருக்கேன், அங்கே நிற்கிது.
ஓகே ஓகே ஓகே.
இங்கே வைக்க முடியாதுங்க, அந்த பஸ்ஸு மேலே அவ்வளோ கேஸு. இப்போ அது ஓடினாலே பிடிச்சிருவாங்க. இன்னும் சினிமாவுக்கு வந்தது விஜயகாந்த் சார் தான் நம்மளை சினிமாவில் கொண்டு வந்து எனக்கு கிளாப்லாம் கொடுத்து நீ சினிமாவில் ஏறுறான்னு சொல்லி அப்படி சொல்லி நான் அப்படி தான் சினிமாக்குள்ளே நான் என்ட்ரி ஆனேன். எனக்கு பேக்ரவுண்டுன்னு பார்த்தா முழுக்க முழுக்க விஜயகாந்த் சார். அப்படியெல்லாம் போனோம்னா ரொம்ப நான் இமோஷன் ஆகிடுவேன். அன்னைக்கெல்லாம் வந்து அவரை வந்து வேறு மாதிரி பேசுவாங்க, கருப்பாக இருக்கார், ஒரு மாதிரியாக இருக்கார் அப்படின்லாம் பேசுவாங்க. என்னப்பா நீ விஜயகாந்த் கூட பழகினீங்க, எல்லாரும் விஜயகாந்த் சாரை வச்சு படம் எடுத்தாங்க, நீங்கள் ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டால் அப்போ அதுக்காக நானும் எங்கள் ஆசான் அப்படின்னு ஒரு படம்.
எந்த அளவுக்கு சார் ஒத்துழைப்பு கொடுப்பாரு தயாரிப்பாளர்?
அஜ்ஜோ அவர் சைட்லேருந்து ஒன்றுமே வராதுங்க. டைரக்டர் என்னப்பா ஷார்ட் வச்சுருக்க என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்கல்ல. விஜயகாந்த் சார் நம்ம சொல்கிறோம்ல, ஆனால் அவர்கிட்ட வேறு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அதான் மதிக்க மாட்டார். மாப்பிளா வாயா, தங்கராஜ் மாப்பிளா வாயா அப்படி தான் கூப்பிடுவார். அந்த மாதிரி நம்மளாம் வளர்ந்து வந்த காலத்தில் அப்படி பேசினவர்.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தயாரிப்பாளர் S. V. THANGARAJ அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு உங்கள் பஸ்ஸும் நீங்களும் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தலைவரும் சரி, எதிர்கட்சி தலைவரும் சரி, இந்த sundara travels பஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு தான் இன்னைக்கு வந்து பிரச்சாரமே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமான ஆள் நீங்கள். ஸோ இந்த ஒரு விஷயம் எப்படி நடந்தது, இன்னைக்கு இந்த விஷயம் ட்ரெண்டாக இருக்குது, இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு கூட ரொம்ப ஐயா தான் இருக்குது. எப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது வேற. இருபத்தி மூணு வருஷம் கழித்து இந்த அளவு ட்ரெண்டாகனு எதிர்பார்க்கல. அதில் மாண்புமிகு சிஎம் பேசியிருக்காங்க, எதிர்கட்சி ஏடிஎம்கே ஐயா எடப்பாடி ஐயாவும் பேசியிருக்காங்க, போக்குவரத்து அமைச்சர் அவங்களும் பேசியிருக்காங்க. இந்த பஸ்ஸை வந்து இந்த அளவுக்கு பிரபலமாகி விட்டதுக்கு நான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். எனக்கு எனக்கு ரொம்ப என்ன சந்தோஷம்னா, இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் இந்த பஸ்ஸுக்கு இப்படி ஒரு இது இருந்திருக்கான்னு நானே எதிர்பார்க்கல. பட் எல்லா இடத்துலையும் பட்டி தொட்டி எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு பஸ்ஸு ஏதோ பிரச்சனை ஆனிச்சுன்னா sundara travels தான் சொல்லுவாங்க. ஐயோ என்னப்பா sundara travels, ஆனால் sundara travels வெறும் விலைக்கு வாங்கி நான் ஆல்ட்ரேஷன் பண்ண பஸ்ஸு அது. ஒரு நல்ல பஸ் அது. அதை நான் வாங்கி ஆல்ட்ரேஷன் உடைச்சேன். அதை உடைக்கிறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து அன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு உடைச்சி தான் அந்த பஸ்ஸை வந்து நம்ம அப்படி பண்ணோம். இப்போ அப்பயும் அந்த படம் மா பெரும் ஹிட்டு. அன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ஸு, அன்னைக்கு இருந்த ஆடியன்ஸு, அன்னைக்கு இருந்த லேடிஸு, இவங்கெல்லாம் இந்த படத்தை வந்து கொண்டாடினாங்க. ஸோ அப்படி ஒரு படம். அதுக்கப்புறம் நான் அந்த படத்தை வந்து நான் விட்டுட்டேன். ஆனால் இவங்கெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இந்த படத்து மேலே இப்படி ஒரு மோகம் இருக்குது, அப்போ நம்ம இந்த படத்தை ஏதாவது பண்ணுவோம்.
ஓகே. இப்போ ரீ ரிலீஸ் கல்ச்சர் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
அப்
ஸோ அப்படிங்கிறபோது அதுக்கான ஐடியாக்கள்லாம் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ அதோட வேலை தான் இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இப்போ அது வந்து பிரிண்டில் இருந்ததுனால அதை டிஜிட்டல் மாற்றணும். டிஜிட்டலில் மாற்றிட்டு அப்புறம் சவுண்டு கவுண்டெல்லாம் சேர்த்து இப்போ வந்து எட்டாம் தேதி ரிலீஸ் வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே
நம்ம ஒரு கம்பெனியில் கொடுத்துருக்கேன், அவங்க தான் ரிலீஸ் பண்ணி தர்றாங்க. அது போயிட்டுருக்கு அந்த இது.
ம் இப்போ sundara travels படத்தில் ரொம்ப மிக முக்கியமான நடிகர்களுக்கு ஈக்குவலாக அந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம்னா பஸ்ஸும் அந்த எலியும் தான். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி அமைஞ்சது?
ஆமாம், ஆக்சுவலாக இது வந்து மலையாளத்தில் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம்.
ஃபஸ்ட்
அதில் வந்து நானும் பார்ட்னராக தான் இருந்தேன். அப்புறம் த தமிழில் வந்து எடுத்தோம். மலையாளத்தில் எலியை கொஞ்சமாக தான் வச்சோம். தமிழில் வந்து கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி வைப்போம் அப்படின்னு சொல்லி தமிழில் ஜாஸ்தி வச்சோம். ஸோ அதோடைய வேலையை நல்லா அங்கேயும் ஆக்சுவலாக இந்த படம் வந்து Malayalam hit, Tamil hit, Kannada hit, Telugu hit, whole language அந்த கதையோடைய தன்மை அது ஹிட்டாச்சு. அதனால் எல்லாத்துக்கும் அது ஒரு ஹாப்பியான ஒரு படம். அன்னைக்கு சந்தோஷப்பட்டதை விட இந்த இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனில் யாருக்கும் தெரியாதுல்ல. ஆனால் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சரி பார்க்கணுன்னு ரிலீஸ் பண்ணுறேன் நான்.
அந்த எலி கிராஃபிக்ஸ்லாம் அன்னைக்கு எப்படி பண்ணாங்க?
சார் அன்னைக்கு தான் வந்த டைம்னு நினைக்கிறேன். அது சின்ன ஒரு பத்து செகண்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
அது அது மலையாளத்தில் அதை வைக்கலை.
ஆமாம் ஆமாம். ம்
நான் இங்கே இங்கே வைக்கணும்னா அந்த வடிவேலுக்கு ஈக்குவலாக ஒன்று வேணும்ல. அப்போ நீ எத்தனை வாட்டி நீ அடிச்சுக்கிட்டே இருப்ப, வாடா வாடா அப்படின்னா அவர் ரியாக்ஷன் கொடுத்தார்ல.
ம்
அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது அப்போ ஒருத்தர் சொன்னார், இது மாதிரி எலியெல்லாம் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா என்ன அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் சிஜி பண்ணுறதுக்கும் அன்னைக்கு பண்ணதுக்கும் வேறு. அன்னைக்கு டல்லாக தான் பண்ணியிருப்பாங்க.
ஸோ பண்ணி கொடுத்தாங்க. அது பயங்கர கிளாப்ஸ் அந்த எலி.
ஓகே.
இப்போயும் நம்ம அந்த படம் வந்து எலி படம்னு தானே சொல்கிறாங்க, sundara travels எலி.
ஆமா. அந்த பஸ்ஸும் அந்த எலியையும் பிரிக்க முடியாத அளவுக்கு முரளி, வடிவேலு எல்லாரும் இருந்தாலும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டரா அந்த படம் ஃபுல்லா டிராவல் ஆகிட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு பஸ்ஸு சரியில்லைன்னா sundara travels பஸ்ஸா இது அப்படின்னு கேட்கறது.
ஆமாம் ம்
இந்த புகை மேட்டர்லாம் எப்படி சார் பண்ணீங்க?
ஆ அதெல்லாம் சினிமாவில் இல்லாத வேலையே கிடையாது. இப்போ சினிமாவில் எல்லா வேலைக்கும் ஆள் இருக்காங்க இல்லைங்களா? அதனால் எல்லா வேலைக்கும் ஆள் இருக்காங்க. நம்ம அவங்கள யூஸ் பண்ணி பண்ணிக்கிறது தான்.
அதுல உள்ள சாங், அந்த sundara travels அந்த அந்த வைப் வர்றதும் சரி, தொண்ணூறுகளில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கும் அந்த படம் ஒரு முழு நீள ஒரு காமெடி படமா எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் பண்றாங்க.
ஆ
இன்னைக்கு காமெடி படங்கள் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
ஆமாம்,
அப்படிங்கிற போது வடிவேலு மாதிரியான ஒரு பெரிய லெஜண்ட், அப்புறம் முரளி சார் மாதிரியான ஒரு பெரிய ஆக்டர் வச்சுட்டு முழு நீள காமெடி படம், அவங்க இதுல எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
அங்கங்கே ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து என்ன சினிமாவுக்கு வந்தது விஜயகாந்த் சார் தான் நம்மளை சினிமாவில் கொண்டு வந்து எனக்கு கிளாப்லாம் கொடுத்து நீ சினிமாவில் இருறான்னு சொல்லி அப்படி சொல்லி நான் அப்படி தான் சினிமாக்குள்ளே நான் என்ட்ரி ஆனேன். எனக்கு பேக்ரவுண்டுன்னு பார்த்தா முழுக்க முழுக்க விஜயகாந்த் சார். எந்த இடத்துக்கும் நான் சொல்லிக்கிறலாம், எனக்காக எனக்கு எது வேணாலும் அவர் செஞ்சு தருவார். அதாவது அவர் வீட்டு குழந்தையில என்ன பார்த்துக்கணுமோ அந்த வயசு எனக்கு அப்போ இருபது வயசு. நான் என்ன பண்ணாலும் கண்டிக்கிறதோ எனக்கு இது பண்ணுறதோ, ஆனால் வேலை மட்டும் வாங்கி தர மாட்டார் யாருக்குமே. அவன் அவன் முயற்சி பண்ணி வேணும். அந்த மாதிரி அவர் இருந்ததுனால எனக்கு அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் வந்துச்சு. பட் அவரை வச்சு நான் விஷயம்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டேன் நான்.
ம். விஜயகாந்த் சார் உங்க லைஃப்ல எவ்வளவு முக்கியமான ஒரு பர்சன்?
சே என்ன எனக்கு எனக்கு இப்படி விஜயகாந்த் சாரை வந்து இப்படி கொண்டாடுவாங்கன்னு நான்லாம் கனவுல நினைக்கல. ஏன்னா கூடயே இருக்கோம், கூடயே பழகுறோம், கூடயே சாப்பிட்றோம், எங்கே போனாலும் கூட போவேன். பட்டு இந்த அளவுக்குலாம் ஒரு நடிகருக்கு அன்னைக்கு அவர் வந்து பெரிய நடிகராக அந்த நாட்டில் ஏற்றுக்கல, தமிழ்நாட்டில். அன்னைக்கெல்லாம் வந்து அவரை வந்து வேறு மாதிரி பேசுவாங்க, கருப்பாக இருக்கார், ஒரு மாதிரியாக இருக்கார் அப்படின்லாம் பேசுவாங்க. பட்டு அவரை தளராமல் நல்லா வந்து அப்புறம் ஒன்று சொல்கிறேன் நான், என்னமோ நான் கஷ்டப்பட்டு நான் சினிமாக்குள்ளே நான் என்ட்ரி ஆனால் இப்போல்லாம் இருக்கவங்க சொல்கிறாங்களே, கஷ்டப்படுறது ப்ரொடியூசரு, இவங்க இல்லை.
ஓகே. ஓகே.
கஷ்டப்படுறது டைரக்டரு, இவங்க இல்லை.
ம்.
சார் எத்தனை நடிகர் இருக்காங்க இன்னைக்கு. ஆனால் விஜயகாந்த் சார் வந்து அப்படி ஒரு நடிகனா இருந்தாலும் நடிகன்னே யாரும் சொல்ல முடியாது சார். ஒரு சாதாரண மனிதன், அவரும் நடிக்க வந்திருக்காரு. நடிக்க வந்தால் ரியலாகவும் நடிக்கிறாரு. சினிமாவில் சினிமாவில் என்ன நடிக்கிறாரோ அதுதான் ரியலாகவும் நடைமுறையிலும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் எனக்கு ஒரு கூட பிறக்காத, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர், பக்கத்தில் பக்கத்தில் ஊர் தான். அதனால் நம்ம வந்து அவரை வச்சு கொஞ்சம் நான் டேக்கப் ஆகிக்கிட்டேன்.
விஜயகாந்த் சாரை பத்தி பேசணும்னா அவர் போடுற சாப்பாடை பத்தி பேசாம இருக்கவே முடியாது.
ஆமாம்
எல்லாருக்கும் சாப்பாடு வந்து யூனிட்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு போடுவாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க எப்படி பார்த்து பார்த்து வளர்ந்துருப்பீங்க இதெல்லாம்?
ஆமாம். நான் வந்து விஜயகாந்த் சார் படம் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது பொட்டணத்தில் தான் சோறு தருவாங்க.
புட்டணம் இருக்குல்ல, லெமன் ரைஸு, தயிர் சாதம், ரெண்டு இன்னும் வேறு ஏதோ புளியோதரை, இது மூணு தான் அதான் தருவாங்க ஷூட்டிங்கில்.
ம்.
ஆனால் க க அதுக்கு இவர் படம் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெண்டு மாறி இவர் வந்து நல்லா கறியும் சோறும் இருக்கிற என்வி ஐட்டம்லாம் போட அது மனசு வந்துச்சு.
ம்.
ஆக்சுவலாக பிறப்புலேயே சில ரத்தம் இருக்குது. இப்போ நம்ம இறங்கிட்டு ஒருத்தன் வந்து சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் எல்லோரும் கொடுத்துட போகிறதில்ல. யாரோ ஒரு ஆள் அதை கடந்து போகும்போது இங்கே வா வச்சுக்கன்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த கேரக்டர் தான் விஜயகாந்த்.
Okay, okay.
நம்ம கடந்து போயிடுவோம் அந்த ஆளை பார்த்துட்டு. ஸோ இவர் சரி இருக்கிறத கொடுத்துட்டு போவோம் அப்படின்ற தன்மைக்கு உள்ள மனுஷன் அவர். ஸோ அவர் இந்த அளவுக்கு ஃபேமஸாக வருவார், இந்த அளவுக்கு கடவுள் கடவுள் அளவுக்கு போயிட்டார்ல. இப்போ வந்து இன்றைக்கி அங்கே வந்து பெரிய அளவில் வர்றாங்க போகிறாங்க. அதை இப்படி இவர்கிட்டயே நம்ம பழகணும், இவரு கூடயா இருந்தோம் அப்படின்னு. அதனால தான் அவர் இருக்கும்போது நான் வந்து அவரை பெருசாக நம்ம நினைக்கல.
ம்.
அப்புறம் இவங்க பேச பேச ஒவ்வொருத்தரும் பேச பேச அப்புறம் நம்மளும் ஒரு படம் எடுத்துருவோம் அவரை வச்சு. ஏன்னா நாளைக்கு என்னோடய பேரன் பேத்தியோ என்னோடய பசங்களோ வந்து என்னப்பா நீ விஜயகாந்த் கூட பழகினீங்க, எல்லாரும் விஜயகாந்த் சாரை வச்சு படம் எடுத்தாங்க, நீங்கள் ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டால் அப்போ அங்கே நம்ம பொய்க்காரராக ஆகிடுவோம். அந்த ஒரு காரணத்துக்காக நானும் எங்கள் ஆசான் அப்படின்னு ஒரு படம் நான் எடுத்து நிறைய நிறைய நடிகர்கள் அதில் வச்சு நான் அந்த படத்தை எடுத்தேன்.
ஆமா. எந்த அளவுக்கு சார் ஒத்துழைப்பு கொடுப்பாரு தயாரிப்பாளர்?
அய்யோ, அவர் சைட்லேருந்து ஒன்றுமே வராதுங்க. சோறு நல்லா இருக்கா, குழம்பு நல்லா இருக்கா, அப்படி தாண்டா போட வேண்டிய இல்லை போல் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாருங்க.
Okay, okay.
அப்படி தான் சொல்லுவார். தவிர மற்றபடியா இவன் என்ன இப்படி பண்ணியிருக்கா அப்படிலாம் கே டைரக்டர் என்னப்பா ஷார்ட் வச்சுருக்க என்ன வச்சுன்னு கேட்குறாங்கல்ல கேட்குறாங்கல்ல ஏன்?
கேட்குறாங்க, கேட்குறாங்க.
ஆனால் அவர் கேட்கவே மாட்டாருங்க. அவர் மூளையில் ஒன்று இருக்கும், அவர் பிளான் பண்ணியிருப்பார், அவர் நினச்சிருப்பார். சார் அன்னைக்கு வந்து அவரை பெரிய ஆளாக்குனது யார் சார்? விஜயகாந்தை பெரிய ஆளாக்குனது S A Chandrasekhar sir, Ramanarayanan sir. மாறி மாறி இவங்க தான் படம் எடுப்பாங்க இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா.
அதனால் அவர் வந்த விதமே வந்து பெரிய டைரக்டர்ஸ் கிடையாது.
ஓகே.
அதனால் எல்லாரும் அவங்க கூட பழகுறதுனால எல்லாத்தையும் அனுசரித்து, நல்லது கெட்டதை அனுசரித்து, எதையும் வந்து பெருசாக என்ன ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா கூட போட்டுக்கிட்டுறது, அந்த மாதிரி ஒரு இனிமே ஒருத்தர் வருவாரா? நானா ஏன் ஜென்ரேஷனில் எனக்கு தெரிஞ்சு நான் வாழ்ந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதனாக கூட வாழ்ந்து பழகி நம்ம இருக்கோமா அப்படி நான் மட்டும் நினச்சிக்கிருவேன். ஆனால் மற்றவங்க கூட சொல்ல முடியாது. என்ன சொல்லுவாங்க, இந்த அந்த போகிறாரில் இவர் வந்து விஜயகாந்தோட ஆள் தான் அப்படின்பாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம இருக்கிற பெருமை, நான் படம் எடுத்து கூட எனக்கு பெருமை கிடையாதுங்க.
அவர் கூட இருந்தது.
இருந்தது தான் இப்போ பெருமை, அப்போ தெரியலை.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது.
ஆ. விஜயகாந்த் சார் வந்து நிறைய முதல் பட டைரக்டர்ஸ்க்கு, ப்ரொடியூசருக்குலாம் நிறைய வாய்ப்புகள் கொடுத்தார்ல.
ஆமாம் சார், நிறைய.
ஆ.
அதாவது அவர்கிட்ட வந்து அவர் யாராவது இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ண, இந்த விஜய்னு ஒரு படம் ஆள் வந்திருக்காருல்ல, ஏன் எங்க ஏன் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணல?
ஆமா, ஆமா. இன்னைக்கு
சார் ரஜினி சார் இவ்வளோ படம் நடிக்கிறார்ல, ஏன் சார் இன்னைக்கு காமெடியனுக்கே பஞ்சம் இருக்குது, ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் பஞ்சம் இருக்குது, ஏன் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணல?
அந்த மனுஷன் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். என்ன தெரியுமா, என்ன மட்டும் இது இல்லை, எனக்கு அப்புறம் சுற்றி இருக்கவங்க கூட இருந்தால் தான் நல்லது. சரி அவனை போடு இவனை போடு இவனை போடு சொல்ல மாட்டார். சார் அண்ணா இதெல்லாம் போட்டிருக்கேன், இப்போ நானே எடுத்துக்கோங்க, என் படத்தில் வந்து நான் வில்லன் வந்து பேசிட்டேன், நாசர் சாரை பேசிட்டேன், சம்பளம் பேசிட்டேன், சம்பளம் பேசி ஏதோ ஒரு அமௌண்ட்டு அனுப்பிச்சிட்டு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இதில் ஏதோ எங்கே நான்சிங் போச்சுன்னு தெரியாது. அது அவர் ஒரு மாதிரி என்கிட்ட பேசினார். ஏன்னா இப்போ எனக்கும் நானும் அவரை மாதிரி கொஞ்சம், நாங்களாம் மதுரை சைடு கொஞ்சம் அப்படி தான் இது.
ம்.
நான் போய் சொன்னேன், ஆனால் அவர் என்ன இப்படி பேசுகிறாரு, எனக்கு நான் இன்னும் சரியாக வரலண்ணே அப்படின்னு. வே அண்ணன் தூக்கி போடுறா, அவரை வச்சா படம் ஓடுது பார்த்துக்கோடா அப்படின்னு. அப்போ என்னன்னே பண்ணிட்டேன், நான் ஒரு ஆள் தரேன்னா அவர் தான் ஒரு வில்லனை கொண்டார். இப்போ ஹீரோயினிகிட்ட போய் பேசினேன். ஹீரோயினி இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் கேட்டுச்சு. நான் சொன்னேன் என்னால் அவ்வளோலாம் செலவு பண்ண முடியாதுங்க ஹீரோயினிக்கெல்லாம். அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன்டா. ஹீரோயினி போ போட்டார். ஏன்னா அவங்க கேட்டதை விட ஒரு ஒரு தரமான சம்பளம் கொடுப்பார். அதையும் அவங்க வேலை பார்க்குறாங்க, ஒரு சம்பளம். தம்பி நான் வந்து ஒரு இரநூறு படத்துக்கு மேலே டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கேன், மேலே பண்ணியிருக்கேன், இன்றைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் மீடியேட்டராக வந்து மிகப்பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து சின்ன நடிகர், இப்போ தவக்கலை இருக்கார், சில்க் சுமிதா இருக்காங்க, நயன்தாரா இருக்கு, இந்த என்னது அனுராதா இருக்காங்க. படம் பூரா முடிச்சுட்டு அவங்கள ஒரு சாங்குக்கோ அவங்கள ஒரு இதுக்கோ போட்டால் தேட்டரில் வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கேட்குறான்னு வச்சுக்கோங்க. சார் என்ன சார் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கேட்குறீங்க, இந்த சில்க் சுமிதா சாங் இருக்குது சார் அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் தருவாங்க சேர்த்து.
ம்.
அப்போ அறுபது பர்சன்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வரும்.
கண்டிப்பா.
ஆனால் இன்றைக்கி இருக்கவங்களை யாரை போட்டால் வரும்? யாரை போட்டாலும் வராது.
இன்னைக்கு படங்கள் ஒரு வாரத்தை தாண்டி ஓடுறதே பெரிய விஷயமா இருக்கு.
மூணு நாள் இந்த அப்படியெல்லாம் போனோம்னா ரொம்ப நான் இமோஷன் ஆகிடுவேன். பத்து நான் இன்றைக்கும் படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கேன். என்னை கேட்டால் வெளியில் கேட்டாலும் சொல்லுவாங்க, கேரளாவில் வந்து நான் நம்பர் ஒன்றில் இருந்தேன். அவ்வளோ படங்கள், விஜய் சார் படம்லாம் நாற்பத்தி மூணு படம் நான் தான் பண்ணேன். விஜயகாந்த் சார் படம் சேலத்துக்கெல்லாம் ஏகப்பட்ட படம் பண்ணியிருக்கேன். ஏன் இன்றைக்கி இருக்கிற ஏடிஎம்கேல ஏகப்பட்ட நீ பெரிய எல்லாம் சொல்கிறீங்களே, அவங்களெல்லாம் நான் ரொம்ப பழகியிருக்கேன், படம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆமா.
அன்னைக்கு வந்து ஒரு படம் வாங்கினாலும் ஒரு படம் ஓட்டினாலும் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுற அளவுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் காசு கிடைக்கும், ஒரு ப்ரொடியூசருக்கும் கிடைக்கும், நடிகரும் சந்தோஷமாக எடுத்து போவாங்க.
ஓகே, ஓகே.
ஆனால் இன்றைக்கி யாரையும் சொல்லக்கூடாது, இன்றைக்கி ட்ரெண்டு அப்படி இருக்குது. இந்த இந்த மாதிரி சின்னதாக செட்டப்பு இப்படிலாம் வந்துருச்சு. இன்னைக்கு ஜெயிக்கிறது தான் பெருசு, அன்னை ஜெயிச்சது பெருசு இல்லை.
ம்.
அன்னை சினிமா வெளியில் வரல.
ம்.
இன்னைக்கு தே வீட்டு வீட்டுக்கு சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டு வீட்டுக்கு சாங்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
பார்த்தீங்களா மதுரை சைட்லாம் சீருண்டு போய் அவனா ரெக்கார்டு பண்ணுறான் ஒரு சாங்கை.
ஆமா.
ஸோ இன்னைக்கு இந்த காலகட்டத்துக்கு ஜெயிச்சு வர்றாங்கல்ல, அவங்க தான் பாக்கியவான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்போ தயாரிப்போட முறை முறைகளுமே மாறி இருக்கு. முன்னாடி ஒரு தயாரிப்பாளர் ஒரு கதையை தேர்ந்தெடுத்து இந்த நடிகர் இந்த நடி நடிகை அப்படின்னு சொல்கிற ஒரு வழக்கம் மாறி இன்னைக்கு ஒரு ஹீரோ ஒரு ப்ரொடியூசரை பிக் பண்ணுறாப்புல, நான் ஒரு கதை வச்சிருக்கேன், இந்த கதையை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கிறாப்புல. இந்த போக்குனால தான் பெரிய பிரபலமான தயாரிப்பாளர்கள்லாம் படம் பண்ணுறது இல்லையா?
பண்ணுறவங்க சார் அவங்க பண்ண வேணாம். நான் வரும்போது நான் இன்னைக்கு நான் வந்த நாற்பத்தி எண்பத்தி ரெண்டில் வந்தேன் நான்.
ம்.
இன்றைக்கி வந்து என்ன போயிட்டுருக்குன்னா ஒரு இருபத்தஞ்சி போயிட்டுருக்கு இல்லையா?
ம்.
இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் சினிமா இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கையை விட்டு போயிடுச்சு, நடிகர்கள்ட்ட போயிடுச்சு.
ம்.
அதனால் வந்து அங்கேருந்து ஆரம்பித்து ஆரம்பிச்சு எனக்கு ஸ்டைல் மாறிடுச்சு. அன்னைக்கு படிக்காதவங்க சினிமாவில் நிறைய இருந்தாங்க. படிக்காதவங்க எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு மரியாதை எல்லாமே இருந்தது. இன்றைக்கி எல்லாமே படித்தவங்க வந்திருக்காங்க. ஸோ அவன் எப்படி படித்தா அவன் குணம் மனம்லாம் நமக்கு தெரியுமா? ஸோ அங்கே என்ன ட்ரெண்டில் இருந்தாலும் அதே ட்ரெண்டில் இங்கே வந்தாச்சு. இப்போ படித்தவங்க படம் பண்ணுறதுனால ட்ரெண்டு மாறிக்கிச்சு.
இப்போ sundara travels படத்தை எடுக்கும்போது அந்த படம் எடுக்கும்போது மிகப்பெரிய பீக்கில் இருந்தார், வடிவேலும் பீக்கில் இருக்காப்புல, நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு, முரளி சாரும் நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க போது இந்த கால் ஷீட்லாம் இன்னைக்கு வந்து பெர் டேக்கு பேசுகிறாங்க. நம்ம வடிவேலு சாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருந்ததா கேள்விப்பட்டோம்.
ஆமாம்,
நம்ம படத்தில் எப்படி சார் அது நடந்தது?
ஆ இல்லை அப்படி இல்லை. நாம் அப்போ வந்து ஒரு பேக்கேஜாக பேசியாச்சு ஒரு படத்துக்கு தான்.
ஒரு பட ஒரு படத்துக்கு தானே?
ரெண்டு பேர்த்துட்டையுமே முரளியெல்லாம் மிக தங்கமான மனுஷங்க.
ஓகே ஓகே.
விஜயகாந்த் சார் நம்ம சொல்கிறோம்ல, ஆனால் அவர்கிட்ட வேற ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அதான் மதிக்க மாட்டார் திடீர்னு, சரிங்களா?
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷன். அவரை வச்சு முத படம் எவன் எடுத்தாலும் ஹிட்டு, அப்படி ஒரு ராசி இருந்தது அவர்.
ஓகே. ம்.
அதே மாதிரி என்னையெல்லாம் வந்து மாப்பிள்ளை என்ன சொல்லுவார், மாப்பிள்ளா வாயா தங்கராஜ் மாப்பிள்ளா வாயா அப்படி தான் கூப்பிடுவார். அந்த மாதிரி நம்மெல்லாம் வளர்ந்து வந்த காலத்தில் அப்படி பேசினவர். அவர் இறந்ததெல்லாம் என்னால் ஏற்றுக்கல. பட் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், அது நல்லதோ கெட்டதோ தெரியாது.
ம்.
புக் பண்ணும்போது, மாமா இந்த படம் நடிச்சு கொடு, இது வந்து நூறு வருஷத்துக்கு பேர் இருக்கு மாமா அப்படின்னு விளையாட்டாக தான் சொன்னேன்.
ம். ம்.
நடிச்சு கொடு மாமா, இது நூறு வருஷத்துக்கு உங்கள் பேரை சொல்லு மாமா அப்படின்னு சொன்னேன் நான். சரி மாப்பிள்ள பார்த்துட்டு சொல்கிறேன்டா அப்படின்னு சிடி பார்த்துட்டு கூப்பிட்டு, என்னால் பண்ண முடியாது மாப்பிள்ள, இதை பண்ணவே முடியாது, இது என்ன இப்படி திலீப் இப்படி அநியாயத்துக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னாரு.
ம். ம்.
அவர் அநியாயத்துக்கு பண்ணார், அவர் ஸ்டைலு.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கம்ஃபர்டபுளாக பண்ணுங்க உங்கள் ஸ்டைலு, பிச்சுக்கிற மாமா அப்படின்னு.
ம். ம்.
அப்படியா சொல்கிற, நான் உங்களுக்கு ஏதாவதுன்னா அப்படி இப்படின்னு சொன்னால் கே கேட்டால் நான் சொல்கிறேன் அப்படின்னு. சரிடா நடிக்கிறடா அப்படின்னு சொன்னார்.
இப்போ வடிவேல் சார் இந்த படத்தை அந்த ரீமேக் பார்த்து ப படம் பார்த்துட்டு தான் பண்ணார்.
படம் பார்க்கல, முரளி சார் தான் பார்த்தாரு.
ஓகே ஓகே.
வடிவேலு நான் பார்க்க மாட்டேன் நான்.
ம்.
வடிவேலு டே ஒரு டேலண்ட்டு காமெடியன். அவருக்கு அந்த இதை சொல்லிட்டா போதும் பிடிச்சிக்குவார்.
ஓகே.
டேலண்ட்டு காமெடியன்.
அதை தாண்டி அந்த படம் மூலியமாக ஃபேமஸ் ஆனவங்க ராதா ஆக்ட்ரஸ், அவங்களையும் நீங்கள் சமீபத்தில் சந்தித்த ஒரு ஃபோட்டோ சோசியல் மீடியாவில் பார்த்தோம்.
அவங்க தான், நான் சொல்கிறத விட அவங்க தானே விற்றுக்கிட்டு இருக்காங்க படத்தை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நீங்கள் அவங்க தமிழில் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து இன்ன வரையும் sundara travels ஹீரோயின்.
அதான் நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
ஆ.
என்ன பெண்கள்லாம் நம்ம வந்து பெண்களை பற்றி பேச வேண்டாம்.
ம்.
என்ன அது அங்கே இங்கேயும் இதாக இருக்கும்.
ம்.
யாராவது வர்றாங்க, நடிக்கிறாங்க சார், எல்லாருக்கும் எல்லா யோகமும் கிடச்சிடாது.
ம்.
நான் ஒரு ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, அந்த பொண்ணை நான் வந்து செலக்ட் பண்ணும்போது பெரிய ரவுண்டு வரும் இது அப்படின்னு மட்டும் நான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா அழகாக இருந்தது.
ம்.
பட் அந்த பொண்ணோட இது என்னவோ தெரியல, அது வேறு டோனில் போயிடுச்சு, வேறு ரூட்டில் போயிடுச்சு.
ஓகே. ஓகே.
வேறு ரூட்னா நம்ம தெரியலை எனக்கு, வேறு ரூட்னா தப்பாக சொல்லலை.
ஆ.
ஸோ அதோட குணங்கள், அதை நடிக்கிறதுக்கான விஷயங்கள் அந்த பொண்ணுகிட்ட இல்லையோ இல்லை வேணாம் ஏதோ நினச்சிட்டு மாறிக்கிருச்சு.
டச் ட ம். ம்.
ஆனால் என்னோட நம்பிக்கை என்னென்னா, பெரிய அந்த பொண்ணு பெரிய லெவலில் வருவாங்க அப்படின்றது மட்டும் எனக்கு இருந்துச்சு.
ம்.
நான் வரலேங்கிறது எனக்கு வருத்தம் தான்.
Okay sir. தொடர்ந்து படங்கள் தயாரிக்காததுக்கான காரணங்கள் என்ன?
நான் வந்து எனக்கு சினிமா போதும், சினிமா போதும்னா நான் வந்து ஒரு படம் sundara travels எடுத்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு ஹீரோ என்னை திட்டிவிட்டார் திட்டிவிட்டார்.
ம்.
நான் சொன்னேன் அவர்கிட்ட நான் தான் ஹீரோன்னு சொல்லி நான் மீசை மாதன்னு ஒரு படம் எடுத்தேன். நான் நடித்தேன் ஒரு ஸ்டாண்டர்டில் நான் நடித்தேன் அந்த படம் மீசை மாதவன்.
ஓகே, ஓகே.
அதுக்கப்புறம் வந்து மீசை மாதவன் தான் ஒன்று விஜயகாந்த் சார் வச்சு எடுத்தேன்.
ம்.
விஜயகாந்த் மூணு படம் போதுன்னு நிறுத்திக்கிட்டேன்.
ம்.
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு போதும், சினிமாவில் போதும்.
ம். ஓகே.
இங்கே யாரும் வாழ்ந்த உடனே கிரீடம் வச்சிட போகிறதில்ல. எத்தனை பேர் சினிமாவில் இருந்து கடைசி காலத்தில் வேறு இந்த சினிமா இந்த தொழிலோட ராசி. அதனால் எனக்கு ஒரு எட்டு படம், நான் ஒரு படம், ஒரு வேர்ல்டு லெவலில் விஜயகாந்தை விட இன்னொரு படம் பண்ணணுமா?
ம். ம்.
இன்றைக்கி ஒரு பொலிட்டிஷியன், ஒரு ஒரு ஆக்டரு, ஒரு தர்மன் தர்மன்
ம். ஆமா. நீங்க மெயினா அத தான் சொல்லணும்.
இவர் வச்சு பண்ண ஐநூறு படம் ஆயிரம் படம் பண்ண சமம். சரிங்களா? நம்ம அதை இல்லை பேச்சுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன், நம்ம அப்படி சொல்லலை. இப்படி விஜயகாந்த் சார் ஒரு ஆளை வச்சு பண்ணோம் நூறு வருஷத்துக்கு இரநூறு வருஷத்துக்கு கூட போகுங்க.
ம்.
ஏன்னா இப்படி ஒரு வீரன், அவர் வீரன்னு சொல்லணும்ல.
ம்.
அப்போ இந்த மாதிரி போதும் எனக்கு மூணு படம் போதும். அப்புறம் வந்து எனக்கு தொழில் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது.
ம்.
நான் படங்கள் வாங்குவேன், ஓட்டுவேன், கேரளாவில் ஓட்டுவேன், தமிழ்நாடு தேட்டர் போடுவேன், எல்லாம் இருந்தது. இப்போ வந்து ட்ரெண்டு மாறிடுச்சு உங்களுக்கு. அதனால் நாமளே இப்போ படம் வாங்கினா மொத்தமாக அடி வாங்குது, படம் எடுத்தால் சுத்தமாக அடி வாங்குது.
ம்.
சரிங்களா?
ம்.
அப்புறம் எதுக்கு அந்த தொழிலில் போயிட்டு நீ மறுபடியும் அப்புறம் இப்போ சொன்னேன்ல எல்லாமே ட்ரெண்டு மாறிடுச்சு. இப்போ நான் வந்து இப்போ ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், sundara travels டூன்னு ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆனால் இருபத்தையாயிரம் ரூபா நடிகர் கூட கேரவேனு கேட்குறாங்கன்னு சொல்கிறேன். நான் கொடுக்கல, நான் பேசும்போதே சொல்கிறேன் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்கிறேன் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஏதோ பேசுகிறாங்க. நம்ம பழைய விஷயங்களை நம்ம ஒரு மாதிரி இருந்துட்டு இப்போ போய் அவங்ககிட்ட போய் டேட்டு கெட்டு அந்த படத்தை பண்ணி நம்ம ஏன் சாப்பிடணும், அவங்ககிட்ட இப்போ பதில் பேசணும் அப்படிங்கிறதுல புதுசாக வர்றாங்க. ஆனால் வர்றவன் அவன் நிற்கிறேன்
ஓகே சார். இப்ப sundara travels two இப்ப நீங்க சொன்னனால கேட்கிறேன். அவ அத பத்தின ஒரு அனவுன்ஸ்மென்ட் வந்தது. கருணாகரன், க கருணாஸ் எல்லாம் பண்றாங்கன்னு.
பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா அந்த படத்தை வந்து ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
ஸ்லோவானா இப்போ ஒரு எழுபது பர்சன்ட் முடிச்சிட்டேன்.
ஸ்லோவாக பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து கடை வாங்கினா மாதம் சர்ரு சர்ருன்னு வந்துடுது வட்டி.
வட்டி.
அப்புறம் நமக்கு நான் வந்து யாருக்கும் பதிலெலாம் பேச மாட்டேன். நம்ம இது வாங்கிட்டு நாலு கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா?
ம்.
அப்படி கேட்டு தான் அன்பு செழியன் நானும் முட்டிக்கிட்டோம்.
ஓ!
ஸோ அந்த வார்த்தை எனக்கு பிடிக்காது. ஸோ அதுக்காக எதுக்கு அது எனக்கு கடவுள் எல்லாம் கொடுத்துட்டாரு, எனக்கு கொடுத்துருக்காரு. என்னோடய பொண்ணு, மூத்த பொண்ணு வந்து டாக்டருங்க, ரெண்டாவது பொண்ணு வந்து அட்வொகேட்டு, பையன் வந்து ஏரோநாட்டிக்கல் படிச்சுட்டு பெங்களூர் ஏர்போர்ட்டில் வேலை பண்ணுறான். அவன் நாளைக்கு என்ன வேணாலும் வரலாம். ஸோ போதும், கடவுள் நம்ம நம்ம அளவுக்கு இது கொடுத்து இவ்வளோதான்னு அவர் கடவுளே சொல்கிறார், உனக்கு இவ்வளோ தான் அப்படின்னு.
ம். ம்.
நான் இருபது படம் நடித்தேங்க, நம்ம பார்த்துருக்கீங்களா?
ம். பார்த்துருக்கேன்.
அதில் வந்தது வந்து ஒரு பத்து நாலஞ்சு படம் தாங்க வந்துச்சு. என்னை பேர் பண்ணது வந்து வெளிப்படம். நான் சொல்கிறது நல்ல நல்ல படம்லாம் நடித்தேன், வரலைங்க.
ஆமாமா. ஓகே.
தனுஷும் நானும் ஒன்றா நடிக்கிறவங்க. ரெண்டாவது படம் திருச்சியில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் என்கிட்ட தாங்க சீன் வச்சிருவாங்கிறாங்க.
ம். ம்.
அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அவர் சொல்கிறாரு, அண்ணா நீ டேக்கப் ஆகிட்டீங்கண்ணே அப்படின்னு, நடிகராக நீங்கள் டேக்கப் ஆகிட்டேன்னு. கடைசியில் அவர் டேக்கப் ஆகி போயிட்டார், நான் வந்துட்டேன். அந்த மாதிரி தானே.
ஆ.
அதனால் நடித்தேன். நடிச்சுட்டு அதுவும் ப்ரொடியூசர்னால் சில டைரக்டர் மாதிரியெல்லாம் வந்து இப்போ அவங்களுக்குள்ள லிங்க் இருக்குது. இப்போ நம்ம ப்ரொடியூசர்னால் யாரும் வந்து நாம தான் இப்போ டைரக்டரை அறிமுகப்படுத்துகிறோம், நம்ம சொன்னாலே யாருக்கும் தரமாட்டாங்க அவங்க. ஸோ அங்கே போனோன்னு அப்படியே ட்ரெண்டு மாறிடும்.
ம்.
அதனால் எனக்கு போதும்.
ம். Okay sir. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, காலையில படம் ரிலீஸ் ஆகுது. மதியம் சக்சஸ் மீட் கொண்டாடிடுறாங்க. இன்னைக்கு நிறைய படங்கள் அப்படிதான் இருக்கு. sundara travels எவ்வளோ நாள் ஓடுனுச்சு? திருமலா ஹண்ட்ரட்.
அது ஹண்ட்ரட் டேஸ்ங்க, நூறு நாள், நூறு நாள் படம்.
ஓகே, ஓகே. நூறு நாள் கலெக்ஷன் பின்னிருச்சு.
ஆ ஆ நம்ம ஓன் ரிலீஸ் தான்.
ஓகே. ஓகே.
யாரும் அந்த படத்தை வாங்கலைங்க. இவ்வளோ பேசுகிறோம்ல, அந்த படத்தை யா யாருமே வாங்கலைங்க.
ம்.
ஆனால் இப்போ கூட யாரும் வாங்கலைங்க.
ஆ, இப்போ நீங்க ஓன் ரிலீஸ் தான் பண்றீங்க.
இப்போயும் ஓன் ரிலீஸ் தாங்க பண்ணுறேன்.
ஏன் இவ்வளோ பெரிய ஹிட்டான படம்?
அதான் தெரியல, புத்தி இல்லையோ. நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், எவ்வளோ நானும் பெரிய பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பார்த்துருக்கேன். நானும் அவங்களோட நான் இது பண்ணியிருக்கேன், பெரிய படங்கள்லாம் பண்ணி எட்டு படம்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். இதே sundara travels எடுத்து வச்சு எட்டு மாதம் வரலும் பிஸ்னஸ் ஆகல.
ஓ!
எட்டு மாதம் வரலும் அப்படியே இருக்கு ரீலு.
சார், அந்த வினு சக்கரவர்த்தி வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் பண்ற அட்டகாசம் ஒரு சீன் புகுதுமா சார் அந்த படம்?
யார் சார் நம்பினா?
ம்.
யாருமே நம்பலை சார். அந்த படம் வேணான்னு சொன்னாங்க எல்லாரும். எல்லாரும் எங்கள் வீட்டில் முதற்கொண்டு நல்லா மாட்டிக்கிட்டீங்க.
ம். ஓகே.
ஆனால் எனக்கு நான் இவ்வளோ தொழிலில் இருக்குது, கொஞ்சம் மதிக்க தெரியும் எனக்கு. ஒன்றும் கவலைப்படாத, இந்த படம் பெரிய ஹிட்டாகும்.
ஓகே சார். அந்த பஸ் எங்கே சார் இருக்கு?
அந்த பஸ் கொடுத்துட்டு இப்போ ஒரு பஸ் வாங்கியிருக்கேன். இப்போ இங்கே நிற்கிது.
ஓகே, ஓகே. ஓகே.
அது வந்து நிற்க இங்கே வைக்க முடியாதுங்க. அந்த பஸ்ஸு மேலே அவ்வளோ கேஸு. இப்போ அது ஓடினாலே பிடிச்சிருவாங்க அவ்வளவு.
<laughs>
அதனால் அந்த பஸ்ஸை வந்து கொடுத்துட்டு இப்போ இந்த இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்காக நான் ஒரு இடத்துல வந்து பஸ் விலைக்கு வாங்கிட்டு வந்து இப்போ அந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ ஏன்னா ஏவிஎம்ல அவங்க பயன்படுத்தின அந்த இது ஷூட்டிங்ல யூஸ் பண்ண கார் இதெல்லாம் வச்சு ஒரு மியூசியம் மாதிரி வச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் என்ன சொல்கிறதுங்க, அவங்கெல்லாம் மழை. இன்னைக்கு இந்த சிஎம்மும் நம்ம
எதிர்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவரும் சொன்னதுனால நீங்கள் கூட்டு என்னையை கூட்டு பேசிகிட்டு இருக்கீங்க. அப்படி தானே தவிர இது சின்ன சின்ன விஷயங்கள் எப்பயாவது ஒன்று பளிச்சுன்னு ஒரு புது கதாநாயகன் நடிச்சு ஒரு சில படங்கள் பட்டுன்னு ஒன்று ஹிட் ஆகும், அதே நம்ம பேசுகிறது இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி எனக்கு இப்படி ஒரு படம் எடுத்ததில் எனக்கும் சந்தோஷம்தான்.
Sundara Travelsல நடித்த ஒரு முக்கியமான நடிகர்ல மதன் பாப் சார் ஒரு ஆள் நேற்று தவறிட்டாரு.
ஆ ஆ
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், ஏஜ் வந்துருச்சுல்ல, இந்த படத்தில் நடிச்சிருக்காரு.
ம். sundara travels டூலேயே நடிச்சிருக்காரா?
ம் ம் சார், ஒரு சம்பவம் இருக்குது சார்.
Okay sir.
அறுபது வயசுக்கு மேலே எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் கிஃப்ட்டு தான், லைஃபே கிஃப்ட்டு தான்.
ம்.
அதில் என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு என்னடா ஒரு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ம்.
ஒரு இந்த இந்த பூமியில் இந்த காலம் எவ்வளோ நாள் இருக்குங்கிறது இறைவனோட எழுத்து தானே. அதனால் அனுதாபப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்.
குழந்தைங்களே விட்டு சா போகிறாங்க இல்லை இல்லை.
ம்.
அதில் வந்து அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் நல்லா வாழ்ந்துட்டார், பிரமாதமாக வாழ்ந்துட்டார்.
ம். ம்.
விஜயகாந்த் படத்துலேயும் நடிக்க வச்சேன் நான்.
ம்.
அதனால் அவரெல்லாம் ஆத்மா சாந்தி அடைய விட்டேன்.
ம்.
நம்ம பழகணும், எல்லோரும் அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அப்படி இருந்தாலும் ஒரு அனுதாபம் சொல்கிறோம் நம்ம.
ம். விஜயகாந்த் சாரை இன்னைக்கு எல்லாருமே தமிழ்நாடு மிஸ் பண்ணுது, தமிழக மக்கள் மிஸ் பண்றாங்க. ஆனா அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இன்னைக்கு உள்ள ஒரு இதை அன்னைக்கு அவருக்கு கொடுத்திருந்தா நேரம் அவர் ஒரு சிஎம் ஆயிருப்பார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாங்கல்ல.
சார், நான் ஒரு பேட்டியில் சொல்லிட்டேன் சார், விஜயகாந்த் உங்கள் அப்பா என்ன சொன்னார்?
ம்.
பாப்பா உன் கொடி ஒரு நாள் தமிழ்நாட்டில் பறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரிங்களா? இதை பேட்டியில் சொல்லியிருக்கேன்.
ம்.
விஜய் உங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு? என் பையன் ஒரு நாளைக்கு இந்த தமிழ்நா தமிழ்நாட்டோட சிஎம்மாக வருவார் அப்படின்னு அவர் சொன்னார். இவங்க அவங்க அப்பா சொன்னது எண்பத்தி ரெண்டில், இவங்க அப்பா சொன்னது தொண்ணூற்றி ஒன்றில்.
ம்.
இப்போ ரெண்டும் நடக்குதா இல்லையா?
நடக்குது நடக்குது.
அப்போ ரெண்டு பேரும் சொல்லி இந்த காதுக்குள்ளே கிடக்கா இல்லையா? இந்த காதுக்குள்ளே இப்போ நான் தானே இதை நான் கேட்டேன், நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதனால் அது சொல்ல முடியாது.
ம்.
யாராவது அந்த அவருக்கு அந்த இது இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து நான் பெருசாக இந்த சினிமாவுக்கு லாயக்கில்லாத முகம்னு அவர் அவ்வளோ இது பண்ணாங்க இல்லையா? அந்த அளவுக்கு வந்தார்ல, அதுவே நமக்கு சந்தோஷப்பட்டுருக்கு. பட் அவர்னால யாருக்கும் லாஸு அப்படி இப்படின்னு இல்லைங்க.
ம்.
அவர் ஏதோ வந்தார் ஐயோ அப்படின்றதெல்லாம் இல்லை. மற்றபடி நம்ம யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கு சினிமாவில் சொல்லவும் கூடாது. ஏன்னா அதனால் நம்மளும் ஒன்றும் பெரிய ஆளாயிட முடியாது. உழைக்கிறான், வர்றான், அதிர்ஷ்டங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும்.
Okay okay.
அதிர்ஷ்டம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண எங்கேயோ இருக்கவனுக்கு இந்த ரிப்ளைட் அங்கே அடிக்கும், அங்கேருந்து நம்மளே கூப்பிட்டு வந்து சான்ஸ் கொடுப்போம் இல்லைங்களா?
ம்.
அதுதான் அதிர்ஷ்டம். சினிமாவுக்கு வந்து அதிர்ஷ்டம் நட்சத்திர யோகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது இருந்தால் யாராக இருந்தாலும் டேக்கப் ஆகிடுவாங்க. ம்
சார், sundara travels இரண்டாம் பாகம் எப்போ நாங்கள் திரையில எதிர்பார்க்கலாம்?
<laughs> அது எனக்கு தெரியல,
என்ன சார்?
எல்லாம் அமைஞ்சு வரணும். அதான் சொன்னேன்ல, டைம் கம்பல்சரி வேணுங்க, எல்லாம் அமைஞ்சு வரணும்.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ இந்த படம் வந்து எட்டாம் தேதி இதெல்லாம் நினச்சே பார்க்கல.
இப்போ அந்த படத்தை வந்து எட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன். பொதுமக்கள் அன்னைக்கு இருந்த ஜென்ரேஷன் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணி குடும்ப கஷ்டங்கள்லாம் போகிற அளவுக்கு, அதாவது சிரிப்புங்கிறது வந்து அழுகிறது இல்லை, அந்த ஒரு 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 கண்ணு கலங்குற அளவுக்கு சிரிப்பாங்கல்ல, அதுக்கு பேர் தான் இப்போ விளையாட்டாக கூட சொல்லுவாங்க, விழுந்து விழுந்து யார் விழுந்து விழுந்து சிரிக்கிறா உருண்டுக்கிட்டு. ஆனால் இந்த படத்தில் அப்படி ஒரு காமெடி இருக்குது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக உங்களை கவலையை மறந்து நீங்கள் போவீங்க. எல்லோரும் சொல்கிறாங்க காமெடி படம் எடுக்கிறேன்னு, ஆனால் sundara travels மாதிரி ஒரு படத்தை இன்னொருத்தர் எடுக்கவே முடியாது. சும்மா பேச்சுக்கு இந்த பேப்பர்லாம் நிறைய வரும் காமெடி படம் காமெடி. இன்றைக்கி எல்லாம் சிரிக்கிறீங்களா? ஏதோ ஒரு அண்ணன் ஒரு நடிகர் காமெடியன் இருக்கார், சிரிச்சிருக்கீங்களா அன்றைக்கி? அதான் ஏன்னா இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, எப்பயுமே சினிமா சாய்ந்த சாய்ந்த பக்கம் தான் சாயும். பட் அவங்க உருவாக்கலாம் முடியலை. sundara travels வந்து நீங்கள் வாங்க, எட்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
ரொம்ப நன்றி.